ஹாய் ஹலோ எவ்ரிவான், நம்ம திருக்குறள் சிலபஸ் வைஸ் ஒவ்வொரு அதிகாரமா பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பதினாறாவது அதிகாரமான செங்கோன்மை. செங்கோன்மைனா என்ன? செவ்விய கோல், அதாவது வளையாத கோல் போன்ற நேர்மையான ஆட்சி. செங்கோன்மை பத்தி வள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கறத இந்த பத்து குறள் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதல் குறள், ஓர்ந்து கண்ணோடாது இறை புரிந்து யார் மாட்டும் தேர்ந்து செய்வதே முறை. இப்ப அரசன் ஒருத்தர் தப்பு பண்ணிட்டாரு அப்படின்னா அவங்களுக்கு எப்படி தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கறதான் முதல் குறள்ல வள்ளுவர் சொல்லியிருக்காரு. எப்படி தண்டனை கொடுக்கணும் அப்படின்னா, அவர் விசாரிக்கும் போது நடுநிலைமையில இருந்து தவறக்கூடாது. அப்படின்னா ஒருத்தர் வந்து அவருக்கு ரொம்ப வேண்டியவரா இருக்காரு, இன்னொருத்தர் வந்து நமக்கு ரொம்ப வேண்டாதவரா இருக்காரு அப்படின்னா இவர் ரெண்டு பேரையும் ஒரே மாதிரி இடத்துலதான் வச்சு பார்த்து யாரு தப்பு பண்ணிருக்காங்கன்னு ஆராய்ஞ்சு அதுக்கு ஏத்த மாதிரி அவரு தண்டனை அப்படிங்கிறத கொடுக்கணும். அதே மாதிரி அவங்க என்ன த தப்பு பண்ணாங்களோ அதுக்கு ஏத்த தண்டனையை கரெக்டா அவர் கொடுக்கணும். அவங்க கிட்ட இரக்கம் அப்படிங்கிறத காட்டக்கூடாது. அவங்க என்ன தப்பு பண்ணிருக்காங்களோ அதுக்கான தண்டனையை கட்டாயமாக வழங்க வேண்டும். இதுதான் அரசனுக்குரை முறை. அரசனுக்கு என்னது தண்டனை கொடுப்பதற்கான முறை அப்படின்னு வள்ளுவர் முதல் குறள்ல சொல்லியிருக்காரு. ஓர்ந்து கண்ணோடாது. ஓர்ந்து அப்படின்னா அந்த தண்டனையை என்ன பண்ணணுமா, ஆராய்ந்து. ஓர்ந்துனா ஆராய்ந்து, கண்ணோடாது அப்படின்னா இரக்கம் காட்டாமல். அப்ப ஓர்ந்து அப்படின்னா அந்த என்ன தப்பு செஞ்சாங்க அப்படிங்கிறத நடுநிலை தவறாம ஆராய்ந்து. அடுத்து கண்ணோடாது அப்படின்னா கண்ணோட்டம் அப்படின்னா இரக்கம் காட்டுதல். இங்க கண்ணோடாது அப்படின்னு கொடுத்துருக்கிறதுனால அது என்னது, இரக்கம் காட்டாமல். இறை புரிந்து யார் மாட்டும். இறை புரிந்து அப்படின்னா யாரு, இறை அப்படிங்கிறது இங்க ஆட்சி அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். இறை புரிந்து யார் மாட்டும் எவரிடத்திலும் தேர்ந்து, தேர்ந்து அப்படின்னா ஆராய்ந்து, ஆராய்ந்து செய்வதே முறை. நடுநிலை தவறாமல் யாரிடத்தும் இரக்கம் காட்டாமல் குற்றத்தின் கடுமையை ஆராய்ந்து அதற்கு தகுந்த தண்டனை விதிப்பதே அரசனுக்கு முறையாகும். ஓர்ந்து கண்ணோடாது இறை புரிந்து யார் மாட்டும் தேர்ந்து செய்வதே முறை. இரண்டாவது குறள், வானோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோல் நோக்கி வாழும் குடி. இந்த உலகத்துல வாழக்கூடிய ஒவ்வொரு உயிர்களும் வானத்திலிருந்து வரக்கூடிய அந்த மழையை தான் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. ஏன்னா மழை பெய்தால் மட்டும்தான் எல்லா உயிர்களும் செழித்து வளர முடியும். எப்படி இங்க உலகத்துல இருக்க எல்லா உயிரும் மழையை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்களோ அதே மாதிரி ஒரு மன்னன், ஒரு நாட்டுல இருக்கக்கூடிய குடிமக்கள் எல்லாரும் அந்த மன்னவனோட செங்கோன்மை, செங்கோன்மைனா என்னது, ஆஹ் நீதி தவறாத ஆட்சி, அதை எதிர்பார்த்துதான் எல்லாரும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த அந்த நாட்டுல ஏதாவது ஒரு தப்பு பண்ணாங்க அப்படின்னா அதுக்கான கடுமையான தண்டனை விதிக்கப்படும் போது மட்டும்தான் அங்க பிரச்சனை அப்படிங்கிறது கம்மியாகுது.
அப்போ ஒவ்வொரு மக்களும் எதிர்பார்க்கறது என்ன? இந்த மாதிரி நீதி தவறாத ஆட்சி. அந்த மாதிரி எப்போதுமே கரெக்டான தண்டனை கொடுத்துட்டாங்க அப்படின்னா எல்லாருமே தப்பு பண்றதுக்கு பயப்படுவாங்க. தப்பு பண்றதோட சதவீதமும் குறையும். அப்படி குறையும் போது நாட்டு மக்கள் எல்லோரும் சந்தோஷமாக சுதந்திரமாக இருக்க முடியும். அததான் வள்ளுவர் இந்த குறளை எப்படி சொல்லியிருக்காரு, ஆஹ் சாரி வள்ளுவர் எப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னா, எங்க உலகத்துல வாழக்கூடிய உயிர்கள் எல்லாரும் எப்படி மழையை நம்பி இருக்கிறார்களோ அதே மாதிரி நாட்டில் வாழக்கூடிய மக்கள் எல்லோரும் மன்னவனின் மன்னனின் அரசனின் செங்கோன்மையை எதிர்பார்த்து வாழ்கிறார்கள். வானோக்கி, வானோக்கி அப்படின்னா வானத்தை நோக்கி, அதாவது மலையின் செம்மையை எதிர்பார்த்து வாழும் உலகெல்லாம், உலகத்துல இருக்க எல்லாரும் மலையை எதிர்பார்த்து வாழ்கிறார்கள். அதே மாதிரி மன்னவன், மன்னவனை எதிர்பார்த்து ஆஹ் அங்க இருக்கக்கூடிய குடிமக்கள்லாம் எதை எதிர்பார்க்கறாங்க? மன்னவனோட கோல் நோக்கி. கோல் நோக்கி அப்படின்னா என்னது? அவனோட செங்கோன்மையான அந்த ஆட்சியை நோக்கி எதிர்பார்த்து வாழ்கிறார்கள். வானோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோல் நோக்கி வாழும் குடி. மூன்றாவது குறள், அந்தணர் நூற்கும் அறத்திற்கும் ஆதியாய் நின்றது மன்னவன் கோல். அந்தணர், அந்தணர்னா யாரு? அறம் என்ற முன்னோர்களால் வகுக்கப்பட்ட நீதிகளை முறைப்படி பின்பற்றுகின்றவர்கள் தான் அந்தணர். அப்படி அந்த அந்தணர் போற்றக்கூடிய மறைநூலுக்கும், மறைநூல் அப்படின்னா சமயம் சார்ந்த நூல், அந்தணர் போற்றுகின்ற மறைநூலுக்கும் அறத்திற்கும், அறம் அப்படின்னா நீதி நெறிகளிலிருந்து தவறாமல் இருக்கிறது தான் அறம் அப்படிங்கிறது. அப்ப இந்த ரெண்டையும் அடிப்படையா வச்சுதான் ஒரு மன்னன் என்ன பண்ணணுமா, அந்த நாட்டு மக்களை ஆட்சி புரிய வேண்டும் அப்படிங்கிறதான் வள்ளுவர் இந்த குறள்ல குறிப்பிடுறாரு. அந்தணர் நூற்கும், அந்தணர் போற்றும் மறைநூலுக்கும் அறத்திற்கும் ஆதியாய், ஆதியாய் அப்படின்னா அடிப்படையாய் நின்றது மன்னவன் கோல். அடிப்படையாய் நின்று உலகத்தை காப்பது அரசனுடைய செங்கோலாகும். அந்தணர் நூற்கும் அறத்திற்கும் ஆதியாய் நின்றது மன்னவன் கோல். நான்காவது குறள், குடிதழியே கோலாற்றும் மாநில மன்னன் அடிதழியே நிற்கும் உலகு. எந்த ஒரு மன்னன் அவங்க நாட்டு மக்களை அன்போடு அரவணைத்து ஆட்சி புரிகின்றானோ அவனுடைய கால்களை சுற்றியே மக்கள் வாழ்வார்கள் அப்படிங்கிறதா இந்த குறளோட பொருள். குடிதழியே கோலாற்றும், குடிதழி அப்படின்னா குடிகளை தழுவி, கோலாற்றும் அப்படின்னா ஆட்சி புரிகின்ற அந்த மன்னவனுடைய அடிதளி, அடி அப்படின்னா அவனுடைய காலடி, அடியை பொருந்தி நிற்கும் உலகு. குடிதழியே கோலாற்றும் மாநில மன்னன் அடிதழியே நிற்கும் உலகு. ஐந்தாவது குறள், இயல்புலி கோலாற்றும் மன்னவன் நாட்ட பெயலும் விலையிலும் தொக்கு. அதாவது எந்த ஒரு மன்னன் நீதி தவறாமல் ஆட்சி புரிகின்றானோ அவனுடைய நாட்டில் பருவமழை அப்படிங்கிறது பொய்க்காது, எப்போதுமே நிறைந்த விளைச்சலும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது நிறைய பேர் சொல்லுவாங்கல்ல, இந்த இந்த ஊர்ல நல்லவங்க இருக்கிறதுனாலதான் மழை பெய்யுது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதை தான் இங்க வள்ளுவர் இப்படி சொல்லியிருக்காரு.
மன்னவன் வந்து நீதி தவறாம ஆட்சி புரிஞ்சுட்டான் அப்படின்னா அந்த நாடு எப்போதுமே நல்ல மழையோட செல்வ செழிப்போட இருக்கும் அப்படிங்கிறதா வள்ளுவர் குறிப்பிடுறாரு. இயல் புலி, இயல் புலி அப்படின்னா இயல்பாக கோல் ஆற்றும். இந்த கோல் ஆற்றும் அப்படிங்கிறத கோல் கூட்டல் ஓற்றும் அப்படின்னு அர்த்தம். ஓற்றும்னா செலுத்தும். கோல் ஓற்றும் மன்னவன் நாட்ட பெயலும், பெயலும் அப்படின்னா என்னது? பருவமழை. விளையும், விளையுளும் அப்படின்னா விளைச்சல் அப்படின்னு அர்த்தம். தொக்கு அப்படின்னா ஒரு சேர, ஒரு சேர இந்த ரெண்டுமே ஏற்படுமா. என்னது? எப்போ? இயல்புலி கோலாற்றும் நீதி முறைப்படி செங்கோலை செலுத்தும் அரசனுடைய நாட்டில், நாட்டனா நாட்டில், நாட்டில் என்னது? விளைச்சலும் சாரி மழையும் விளைச்சலும் ஒரு சேர ஏற்படும். இயல்புலி கோலாற்றும் மன்னவன் நாட்ட பெயலும் விளையுளும் தொக்கு. ஆறாவது குறள், வேலன்று வென்றி தருவது மன்னவன் கோலதுவும் கோடாதெனின். ஒரு மன்னவனுக்கு வெற்றி தருவது எது அப்படின்னா அவன் கையில இருக்கக்கூடிய வேல் கிடையாது, அந்த செங்கோன்மை கோணாமல் இருப்பதுதான் வெற்றி. செங்கோன்மை கோணாமல் அப்படின்னா என்னது? அவனுடைய நீதி நெறிகளிலிருந்து தவறாமல் ஆட்சி புரிகிறவன் புரிகிற மன்னவன் தான் வெற்றி பெற்றவன். அப்ப அவனுக்கு வெற்றியை தரக்கூடியது எது? அந்த நீதி தவறாத ஆட்சி தான் அவன் கையில் இருக்கக்கூடிய வேல் அல்ல அப்படிங்கிறதா இந்த குறளை குறிப்பிடுறாரு. வேலன்று வென்றி தருவது மன்னவன், வேலன்று வென்றி தருவதுனா மன்னவனுக்கு வெற்றி அளிப்பது அவன் கையில் உள்ள வேல் இல்லை. மன்னவன் கோலதுவும் கோடாதெனின், அவனுடைய செங்கோன்மை கோணாமல் இருப்பதனால் இருந்தால் அதுவே வெற்றி. வேலன்று வென்றி தருவது மன்னவன் கோலதுவும் கோடாதெனின். ஏழாவது குறள், இறை காக்கும் வையகமெல்லாம் அவனை முறை காக்கும் முட்டாட்சியின். அதாவது இந்த உலகத்துல இருக்கக்கூடிய மக்களை எல்லாத்தையும் யார் காப்பாத்துவா? மன்னன். மன்னனை யார் காப்பாத்துவா? அவனுடைய அந்த முறை தவறாமல் அவன் புரிகின்ற ஆட்சிதான் அவனை காப்பாற்றும். இறை காக்கும் வையகம் எல்லாம், இறை காக்கும் வையகம் எல்லாம் அப்படின்னா வையகம் அப்படிங்கிறது உலகம். இந்த உலகத்தவரை எல்லாத்தையும் யாரு காப்பாங்க? இறை. இறைனா மன்னவன். மன்னவன் காப்பான் அவனை, அந்த அரசனை மன்னவனை யார் காப்பாங்க? அவனுடைய நீதி. முறை அப்படின்னா நீதி அப்படின்னு அர்த்தம். அவனுடைய நீதி தான் காக்கும். முட்டாச்சையின் அப்படின்னா வலுவாமல் செய்தால், அவன் அவனுடைய நீதி தவறாத ஆட்சியை வலுவாமல் செய்தால் அப்படின்னா அதுதான் அவனை காப்பாற்றும். இறை காக்கும் வையகம் எல்லாம் அவனை முறை காக்கும் முட்டாட்சியின். எட்டாவது குறள், என் பதத்தான் ஓரா முறை செய்யா மன்னவன் தன் பதத்தான் தானே கெடும். இப்போ ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா நாட்டு மக்கள் யார்கிட்ட போய் முறையிடுவாங்க? மன்னர்கிட்ட தான் போய் முறையிடுவாங்க. அப்படி முறையிடும் போது அந்த மன்னன் என்ன பண்ணணுமா? காட்சிக்கு எளியவனா இருக்கணும் அப்படின்னா மக்கள் அவங்களோட குறைகளை சொல்ல வரும்போது அவர் மக்களோட மக்களாக கலந்து அந்த பிரச்சனைகளை ஆராய்ந்து அதற்கு தகுந்த வழிமுறைகளை அவர் சொல்ல வேண்டும். அப்படி செய்யாத ஒரு மன்னவன் தாழ்ந்த நிலைக்கு போய் அழிவான் அப்படின்னு சொல்றாரு. என் பதத்தான், இத ரெண்டா பிரிக்கணும். என் பதத்தான், என் அப்படின்னா எளிய அப்படின்னு அர்த்தம். எளியவனாய், காட்சிக்கு எளியவனாய், பதத்தான் அப்படின்னா என்னது? நிலையில் நின்று, காட்சிக்கு எளியவனாய் நின்று, ஓரா, ஓரா அப்படின்னா சாரி ஓரா அப்படின்னா ஆராய்ந்து, காட்சிக்கு எளியவனாய் ஆராய்ந்து முறை செய்யாத மன்னவன் தன் பதத்தான். தன் அப்படின்னா என்னது? தாழ்மையான, தாழ்மையான நிலையில் நின்று தானே கெடும், தானே கெடுவான். என் பதத்தான் ஓரா முறை செய்யா மன்னவன் தன் பதத்தான் தானே கெ. ஒன்பதாவது குறள், குடிப்பிறங் காத்தோம்பி குற்றம் கடிதல் வடுவன்று வேந்தன் தொழில். இப்போ ஒரு மன்னனுக்கான கடமை அப்படிங்கிறது என்னெல்லாம் அப்படின்னா, நாட்டு மக்களை வந்து பகைவர்களிடமிருந்து காக்கணும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு வேண்டிய நன்மைகளை செய்யணும். அப்புறம் அந்த நாட்டு மக்கள் ஏதாவது ஒரு தப்பு பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும். இது மூணு தான் அந்த மன்னனோட கடமை அப்படிங்கிறது. இப்போ நிறைய இடத்துல என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, இப்போ ஒரு உயிரை கொல்றது அப்படிங்கிறது மிகப்பெரிய பாவம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இங்க ஆஹ் மன்னன் வந்து இந்த மாதிரி தூக்கு தண்டனை அந்த மாதிரி ஒரு ஆஹ் நீதியை வழங்கினாரு அப்படின்னா அது அவருக்கு ஏற்படக்கூடிய குற்றம் இல்லை, பழி கிடையாது, அது அவருடைய தொழில், கடமை. அப்போ மன்னன் இந்த மாதிரி செய்யறது அப்படிங்கிறது அவர் மேல எந்த விதமான குற்றமும் நம்ம இழைக்க முடியாது. அதுதான் ஒரு மன்னவனுடைய தொழில், அவருடைய கடமை அப்படிங்கிறத வள்ளுவர் சொல்லியிருக்காரு. குடிப்பிறங் காத்தோம்பி, அப்போ ஒரு மன்னனுடைய தொழிலா கடமையா எதை சொல்றாரு? ஃபர்ஸ்ட் குடிப்பிறங் காத்தோம்பி, குடி குடிமக்களை பகைவர்களிடமிருந்து காக்கணும். அதுக்கப்புறம் அவருக்கு நன்மை செய்யணும். அப்புறம் கடிதல், குற்றம் கடிதல் அப்படின்னா அவங்களுடைய குற்றங்களை நீக்கி முறை செய்தால் வடுவென்று, வடு அப்படின்னா பழி அப்படின்னு அர்த்தம். வடு அப்படின்னா பழி, பழி என்று வேந்தன் தொழில், அது வேந்தனுக்கு பழி கிடையாது, தொழில், கடமை. குடிப்பிறங் காத்தோம்பி குற்றம் கடிதல் வடுவன்று வேந்தன் தொழில். பத்தாவது குறள், கொலையீர் கொடியாரை வேந்தொருத்தல் பைங்குள் களை கட்டதனொடு நேர். அதாவது மன்னர் வந்து ஒரு தூக்கு தண்டனை கொடுக்குறாரு அப்படின்னா அந்த கொலை செய்த அந்த தண்டனை செய்த அந்த நபருக்கு நபரை நம்ம என்ன பண்றோம், இந்த உலகத்தை விட்டே வேரோடு அறுத்து மேலே மேலுலகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கிறோம்.
அதே மாதிரி இது எதற்கு நிகரானதாம்? இந்த இங்க பாத்தீங்கன்னா இந்த விவசாயி என்ன பண்றாரு அப்படின்னா, களை அப்படின்னா தேவையில்லாத செடி, நல்லா பசுமையா வளர்ந்துகிட்டு இருக்கக்கூடிய அந்த பயிர்களுக்கு நடுவுல நிறைய தேவையில்லாத செடியெல்லாம் இருக்கும். அதை எடுக்கிறதுக்கு பேரு களை எடுக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி எப்ப அந்த விவசாயி எப்படி தேவையில்லாத செடிகள் எல்லாம் பசுமையான பயிர்களுக்கு நடுவே இருக்கக்கூடிய அந்த தேவையில்லாத செடிகளை எல்லாம் எடுக்கிறானோ, அதே மாதிரி மன்னன் தப்பு செய்ய, அதாவது தப்பு செய்த அந்த நபரை ஆஹ் நல்ல மக்களிடம் இருந்து வேரோடு அறுத்து எறிகிறான் அப்படின்னுதான் இந்த குறளோட பொருள். கொலையீர் கொடியாரை வேந்தொருத்தல், அதாவது கொடியவர் சிலரை கொலை தண்டனையால் அரசன் ஒருத்தல் அப்படிங்கிறது பைங்கோல். பைங்கோல் அப்படின்னா பசுமையான பயிர்களுக்கிடையே களை கட்டதனோடு நேர், களையை களைவதற்கு நிகரான செயல். கொலையீர் கொடியாரை வேந்தொருத்தல் பைங்கோல் களை கட்டதனோடு நேர். செங்கோன்மை அப்படிங்கிற அதிகாரம் இதோட முடிஞ்சிருச்சு. அடுத்தடுத்த கிளாஸ்ல மீதி இருக்கக்கூடிய அதிகாரம் பார்க்கலாம். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.